குறிப்பா சொல்ல போனோம்னா சவுக்கு சங்கர்னே வச்சுக்கோங்களேன். நீங்க பெரிதும் ஆதரவு கொடுத்த ஒரு நபர், ஒரு ஊடகவியலாளர். அவருக்கு எப்பொழுதெல்லாம் பாதிப்பு வருதோ அப்போதெல்லாம் seeman அவரோட கூட நிற்பாருன்றதை நம்ம வந்து வெளிப்படையாவே பார்த்திருக்கோம். ஆனா அவரே வந்து அது ஒரு பயிற்சி தானே, அந்த அந்த கனியை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இல்ல மன்னிக்கணும், ஒரு திருத்தம். நாங்க என்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுத்தோம்? நாங்க வந்து அறத்தின் பால் நின்னோம். சரி எதுவோ சரியானது எதுவோ அதன் பக்கம் அண்ணன் seeman அவர்கள் எப்பயுமே நிப்பாரு.
ம்.
இன்னைக்கு இல்ல, நாளைக்கு திரும்ப திரு சவுக்கு சங்கர் இதே மாதிரி காவல்துறையால தொடர்ந்து அவருடைய சமூகத்துல அவர் வீட்டுல என்ன நடந்ததுங்கிறது நாடே பார்த்தது.
ஆமா. ம்.
அது மாதிரியான ஒரு நிகழ்வு மறுபடி நாளைக்கு நடந்தாலும் அண்ணன் ஆதரிப்பார். அது சரினா அது சரி.
ஆனா அதே ஊடகவியலாளர் அறத்தின் பால் நிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
அவங்க நிக்கிறவாங்க நிக்கலன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. நாம நிக்கிறோங்கிறது தானே நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானோ எது சரியோ எது அறமோ அதன் பக்கம் என்னைக்கு நின்றுட்டு தானே இருக்கு. இப்ப சவுக்கு சங்கர் விஷயத்தையே எடுத்துக்கோமே, அவர் என்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருந்திருக்காரு? இன்னைக்கு எந்த சவுக்கு சங்கர் எந்த வாயால இன்னைக்கு வந்து திமுக வீழ்த்தப்படணும், திமுக எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணையணும், அதிமுக தலைமை ஏற்கணும்னு இன்னைக்கு வீதி வீதியா அவர் எல்லா ஒவ்வொரு காணொலியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரோ, இதே சவுக்கு சங்கர் தான் போன தேர்தல் வரைக்கும் திமுக வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தார்.
ம்.
இல்ல நாங்க என்ன போயிட்டு கஞ்சா விற்கிறதுக்கு அனுமதி கேட்கிறோமா? இல்ல சாராயம் காய்ச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி 4 பேர் 20 பேர் படுகொலை செய்யறதுக்கு அனுமதி கேட்கிறோமா?
ம்.
அதெல்லாம் இங்க லீகலா நடக்குது இல்ல. 20 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான். 20 வருடங்களுக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கள்ளச்சாராய மரணமே இல்லைங்கிற ஒரு நிலைமை இருந்தது.
சரி.
மறுபடியும் இந்த திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 20 வருடங்கள் பின்னோக்கி அழைத்து போச்சு இல்ல.
இல்ல அதுக்கு வார வாரம் போராட்டம் நடத்துவீங்களான்ற கேள்வியும் நீதிமன்றம் கேக்குது.
நடத்துக்கிறதுக்கான தேவை இருக்கா இல்லையா?
பல்வேறு விஷயங்களை செய்றீங்க. இதெல்லாம் வந்து விமர்சன பார்வையில கேலி பொருளாகவோ மாறிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா பணம் ஏறினதா இருக்கட்டும், இப்ப ஆடு மாடு மாநாடுகளா இருக்கட்டும், அடுத்து ஆடு மாடு மேய்க்கும் ஒரு போராட்டம்னு சொன்னார். இது எல்லாமே ஒரு கேலி கிண்டலா மாறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த ஒண்ணுமே ஒரு தத்துவம் மாற்று தத்துவம் முன்வைக்கும் வரும்போது அது கேலிக்கு உள்ளாக தான் செய்யும்.
ம்.
முதல்ல அது கேலிக்குள்ளாகும், கிண்டலுக்குள்ளாகும், அதுக்கப்புறம் அது விவாதிக்கப்படும். இது சரியா தவறா அப்படிங்கிற விவாதத்துக்கு உட்படும்.
ம்.
அதன் பிறகு அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் சேலம் பார்த்திபன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நீங்க?
நல்லா இருக்கேண்ணா. ஊடகங்கள்ல நாம் தமிழ் கட்சியை பத்தி குறைச்சி மதிப்பிடுறாங்களோன்ற ஒரு கேள்வி நமக்கு இயல்பா எழுது. எல்லா ஊடகங்களையுமே மும்முனை போட்டி என்ற ஒரு தலைப்புல தான் வந்து இன்றைய விவாதம் அமைஞ்சிருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க. நாம் தமிழரை ஒதுக்குதா ஊடகம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்ல, நாம் தமிழர் கட்சி என்னைக்கு இந்த முதன்மை நிலை காட்சி ஊடகங்கள் என்னைக்கு ஆதரிச்சிருக்கு இன்னைக்கு ஒதுக்குறதுக்கு? அவங்க என்னைக்குமே நாம் தமிழர் கட்சினா தமிழ் தேசியம் அப்படின்னா ஒரு ஒவ்வாமையோடு தானே இவங்க அணுகுறாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான ஊடகங்கள் தமிழ்நாட்டுல அது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்.
சரி. ம்.
எல்லாமே ஒரு திராவிட கட்சி சார்பாக தான் இருக்கு. பெரும்பான்மையா திமுக ஆதரவாகவும் அதில் இருக்க பணியாற்றக்கூடிய நெறியாளர்கள் திமுக ஆதரவாளர்களா வெளிப்படையா தன்னை காட்டிக்கிறாங்க. சிலர் எதிர்கட்சியினுடைய ஆதரவு சேனல்கள், சிலது தேசிய கட்சி ஆதரவுன்னு இப்படி எல்லாரும் ஊடகங்கள் இன்னைக்கு நடுநிலைத்தன்மையோட ஒரு ஊடகமே இன்னைக்கு இல்லையே இங்க இந்திய நாடு முழுமைக்கும்.
ம்.
வட இந்தியாவில் எப்படி முழுக்கவுமே அது வந்து மோடி மீடியாங்கிற மாதிரி தமிழ்நாடு முழுக்கவே இது ஸ்டாலின் மீடியாவை தானே மாறி நிற்குது. ஆனா என்னைக்கு நாம் தமிழ் கட்சியை இவங்க ஆதரிச்சிருக்காங்க, இன்னைக்கு இவங்க எதுக்குறாங்கிறது நம்ம என்னைக்குமே எதிர்ப்பு தானே, என்னைக்குமே நெருப்பாற்றில் நீந்துற கதை தானே நாம் தமிழர் கட்சிக்கு.
ம்.
என்னைக்கு இவங்க நமக்கு சாதகமா இருந்தது இல்லையே. நாங்க போட்டியிடுறோம்னு கூட சொல்லாத கட்சி ஊடக பெருமான்கள் தானே, நியாயமார்கள் தானே இவங்க எல்லாம்.
ம்.
அப்படி இருக்கிறவங்க கிட்ட நாங்க என்னைக்கு இவங்க கிட்ட உங்களுடைய ஆதரவு நாங்க எதிர்பார்த்தோம்?
புரியுது. குறிப்பா சொல்ல போனோம்னா சவுக்கு சங்கர்னே வச்சுக்கோங்களேன். நீங்க பெரிதும் ஆதரவு கொடுத்த ஒரு நபர், ஒரு ஊடகவியலாளர். அவருக்கு எப்பொழுதெல்லாம் பாதிப்பு வருதோ அப்போதெல்லாம் seeman அவரோட கூட நிற்பாருன்றதை நம்ம வந்து வெளிப்படையாவே பார்த்திருக்கோம். ஆனா அவரே வந்து அது ஒரு பயிற்சி தானே, அந்த அந்த கனியை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு.
இல்ல மன்னிக்கணும், ஒரு திருத்தம். நாங்க என்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுத்தோம்? நாங்க வந்து அறத்தின் பால் நின்னோம். சரி எதுவோ சரியானது எதுவோ அதன் பக்கம் அண்ணன் seeman அவர்கள் எப்பயுமே நிப்பாரு.
ம்.
இன்னைக்கு இல்ல, நாளைக்கு திரும்ப திரு சவுக்கு சங்கர் இதே மாதிரி காவல்துறையால தொடர்ந்து அவருடைய சமூகத்துல அவர் வீட்டுல என்ன நடந்ததுங்கிறது நாடே பார்த்தது.
ஆமா. ம்.
அது மாதிரியான ஒரு நிகழ்வு மறுபடி நாளைக்கு நடந்தாலும் அண்ணன் ஆதரிப்பார்.
ம்.
அதுதான் யதார்த்தம், அதுதான் அண்ணனுடைய குணம். அண்ணன் எப்பொழுதுமே சரியானதன் பக்கம், அறத்தின் பக்கம் நிற்கிறார். எது சரி தன்னை இப்ப சவுக்கு சங்கருக்கு எனக்கும் என்ன தனிப்பட்ட முரண் என்ன, தனிப்பட்ட மோதல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க மாட்டோம். நாளைக்கு அவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது, அது தப்புன்னா அது தப்பு, அது சரின்னா அது சரி.
ஆனா அதே ஊடகவியலாளர் அறத்தின் பால் நிக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
அவங்க நிக்கிறவாங்க நிக்கலன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. நாம நிக்கிறோங்கிறது தானே நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானோ எது சரியோ எது அறமோ அதன் பக்கம் என்னைக்கு நின்றுட்டு தானே இருக்கு.
ம்.
இப்பயும் சொல்றேன், நாளைக்கு ஒருவேளை திரும்பவும் சவுக்குக்கு ஒரு அநீதி நடக்குது, ஒரு ஆளுங்கட்சியால ஒரு ஆளும் வர்க்கத்தால ஒரு அநீதி நிகழுதுன்னா அன்னைக்கும் முதல் ஆளாக அண்ணன் seeman தான் கண்டிப்பா குரல் கொடுப்பார்.
ம்.
அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவன் நமக்கு எதிராக பேசிட்டாரு, அவன் இவங்க நமக்கு எதிராக பேசிட்டாங்கன்னு அண்ணன் அதுக்காக கடந்து போற ஆள் அண்ணன் கிடையாது.
ம்.
அதனால அது வந்து அண்ணன் அறத்தின் பால் பக்கம் நிற்கக்கூடிய அரசியலை தான் என்னைக்கு செஞ்சுட்டு வராரு.
ம்.
அந்த அந்த சரியான நீதியும் நேர்மையும் நியாயம் தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை காப்பாத்துது. அதுதான் இவ்வளவு அடக்குமுறைகள், இவ்வளவு ஒடுக்குமுறைகள், இவ்வளவு அநீதிகளுக்கு மேலையும் தாண்டி ஒரு 8% வாக்குகள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பெறதுக்கு காரணம் அந்த அந்த சரியானதுதான்.
சரி.
அது இனிமேட்டு வர வாக்குகளும் அந்த சரியான நிலைப்பாட்டுக்கு தான் வரும்.
புரியுது. புரியுது.
அப்படிங்கும் போது அவங்க நமக்கு எதிராக இருக்காங்க, ஆதரவா இருக்காங்கிறதுல இப்ப சவுக்கு சங்கர் விஷயத்தையே எடுத்துக்கோமே, அவர் என்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருந்திருக்காரு?
ம்.
இன்னைக்கு எந்த சவுக்கு சங்கர் எந்த வாயால இன்னைக்கு வந்து திமுக வீழ்த்தப்படணும், திமுகக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணையணும், அதிமுக தலைமை ஏற்கணும்னு இன்னைக்கு வீதி வீதியா ஒரு எல்லா ஒவ்வொரு காணொலியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரோ, இதே சவுக்கு சங்கர் தான் போன தேர்தல் வரைக்கும் திமுக வரணும்னு பேசிக்கிட்டு இருந்தார்.
ம். இல்ல, அவர் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளரா இருக்காரு.
ஆமா, இதே ஆளுங்கட்சி அதிமுக இருந்தபோது திமுக வரணும், திமுக வரணும், திமுக இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் பேசின நியாயம் தான் இந்த சவுக்கு சங்கர்.
ம். இல்ல, ஜனநாயகத்துல அது சரிதானே? 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி மாற்றம் வரணும்ன்றது சரிதானே?
இல்ல, இது இது வந்து இது எப்படின்னா இவங்க மேல ஒரு போர்வையை போத்திக்கிறாங்க.
ம்.
எப்படின்னா, நாங்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் நாங்க பேசுவோம், எதிர்கட்சி சரியானதை பேசணும்ல.
ஆளுங்கட்சி அதிமுகவா இருந்தா நான் திமுகவை ஆதரிப்பேன், எதிர்கட்சி திமுக ஆளுங்கட்சியா இருந்தா நான் எதிர்கட்சி அதிமுகவை ஆதரிப்பேங்கிறது சரியான நிலைப்பாடு.
ம்.
சந்தர்ப்பவாதம், சரிங்களா? அது சந்தர்ப்பவாதம். எது சரி அதன் பக்கம் நிக்கணும்ல. ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சி தான் மாறுமே தவிர காட்சிகள் மாறுவதில்லைல்ல.
ம்.
காவல் நிலைய படுகொலைகள்லாம் நடக்குது இல்லையா? அது போன ஆட்சியில இருந்தது. போன ஆட்சியிலேயாவது ஒரு கொலை நடந்ததுன்னா இந்த ஆட்சியில 25 கொலைகள் நடக்குது.
ம்.
ஒரு வெள்ளி விழா கொண்டாடுற அளவுக்கு இங்க போயிட்டு இருக்கு. கால் சதம் அரை சதம் நோக்கி இது போயிட்டு இருக்கு.
ம்.
தினமும் ஒரு கொலை, வாரம் ஒரு கொலை, மாதம் ஒரு கொலைங்கிற மாதிரி இங்க வந்து பொழப்பு இப்படி போயிட்டு இருக்கும் போது அப்போ எது சரிங்கிறத பார்க்கணும்ல.
சரி.
இங்கேயும் ஊழல், அங்கேயும் ஊழல், இங்கேயும் கஞ்சா, இங்கேயும் கஞ்சா, இங்கேயும் கற்பழிப்பு, இங்கேயும் கற்பழிப்பு, இங்கேயும் காவல் நிலைய படுகொலை, இங்கேயும் காவல் நிலைய படுகொலைன்னா எப்ப ஒண்ணுக்கு ஒண்ணு எரியிற கொல்லியில எது பெரிய கொல்லி நல்ல கொல்லின்னு பார்க்க முடியாதுல்ல.
ம்.
சரியான தீர்வு எதுன்னு தானே பார்க்கணும். அதுதானே நியாயமாகும்.
ம்.
அப்ப நான் இவங்கள ஆட்சியில் இருக்கும்போது இவங்ககிட்ட காசை வாங்கிட்டு அவனை அடிப்பேன், அவன் ஆட்சியில் இருக்கும்போது அவன்கிட்ட காசை வாங்கிட்டு இவனை அடிப்பேங்கிறது சந்தர்ப்பவாதம் இல்லையா? அதுல என்ன அறம் இருக்கு?
ம்.
இது ஒரு பழுத்த சந்தர்ப்பவாதம், கோழைத்தனம் இல்லையா? அது ஒரு அறம் தவறிய நிலை இல்லையா அது?
ம்.
எப்படி இதால ஒரு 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 குறைஞ்சபட்சம் நீதி, நேர்மை, நியாயம், ஈரம் இருக்கிற மனுஷனால இப்படி நடந்துக்க முடியாது.
ம்.
அதையெல்லாம் நம்ம அவரிடம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அதுதான் அவருடைய வரலாறு. நீங்க தங்கை ஒரு சகோதரி இறந்து போனாங்கல்ல கள்ளக்குறிச்சியில, அவங்க பேரு என்னது, ஸ்ரீமதி.
ம். ஸ்ரீமதி.
அவர்களுடைய மரணத்துல தம் நாடே அந்த பெண்ணினுடைய ஆதரவா நிற்கும் போது இவர் என்ன பேசினார்?
ஆமா.
அந்த நிர்வாகத்தின் பால் பேசினார்.
ம்.
அதுக்கு இது மாதிரி வெள்ளம் வந்து ஊரே வந்து திமுக ஆட்சியில வெள்ளம் வந்த போது ஊரே மக்கள்லாம் நடுத்தல நின்று கதறிட்டு இருக்கும் போது இதே நியாயமான் என்ன பேசிட்டு இருந்தாரு? அன்றைய ஆளும் அரசுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. ஆமாங்க, ஒரு அரசாங்கம் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பேசினால்தான் அவர்.
ம்.
அதனால இவருடைய நிலைப்பாடு அது வந்து காந்தியின் பக்கம். அது பேசுறதுதான் பெரியார் பேரன், கம்யூனிசவாதி, மார்க்சிஸ்டின் தொண்டன் அப்படின்லாம் இவர் பேசிக்குவாரே தவிர இவர் உண்மையில் காந்தியின் தொண்டன் தான். அதனால எந்த பக்கம் காந்தி காத்தடிக்குதோ அந்த பக்கம் இவர் பேசக்கூடிய ஒரு மனிதரான ஒரு ஆளாக தான் நம்ம இவரை பிழைப்புவாத மனிதராக தான் நம்ம சவுக்கு சங்கரை பார்க்கணுமே தவிர வேற எப்படி நம்ம பார்க்க முடியும்?
புரியுது. ஆனா நீங்க சொன்னீங்க அறத்தின் பக்கம் நிக்கணும், அதே போல சரியானதோ அதை செய்யணும்னு சொல்றீங்க.
எது சரியோ அதன் பக்கம் நிற்கணும். ஆமா,
சரியானது வலிமையா இல்லையே அப்படின்றப்போ.
வலிமைப்படுத்த வேண்டியது யாருடைய பங்கு தம்பி?
ம்.
இன்னைக்கு நீங்க நினைச்சுக்கங்க, பாத்துக்கங்க, ஒரு ரூபாய் காசு கொடுக்கல நாம் தமிழர் கட்சி, ஒரு கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கல, எந்த விதமான ஊடக வலிமையில, தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடி தான் சின்னம் கொடுக்கப்படுது.
ம். சரி. ம்.
அதுக்கு முன்னாடி இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது 3வது சின்னம். முதல்ல மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி கொடுத்தாங்க. கொடுக்குற சின்னங்களையும் ஒழுங்கா பொட்டியில பதிவு பண்ண மாட்டான்.
சரி.
எத்தனை அடக்குமுறைகளை எங்கள் மேல தொடுப்பீங்களோ அவ்வளவையும் கொடுக்குறீங்கல்ல.
ம்.
அவ்வளவு இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சிக்கு இவ்வளவு நெருக்கடிகள் தரப்பட்டிருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்.
புரியுதுங்களா? அவ்வளவு அடக்குமுறைகளையும் எதிர்ப்புகளையும் நாம் தமிழர் கட்சி சந்திக்குது. நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே?
புரியுது.
எதையும் மிகைப்படுத்தி நான் சொல்லலைல்ல.
புரியுது.
எத்தனை சின்னம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
முதல்ல மெழுகுவர்த்தி, இரட்டை மெழுகுவர்த்தி, அதுக்கப்புறம் விவசாய சின்னம், அதுக்கப்புறம் அதை பறிச்சுட்டு கடைசியா மைக்கு சின்னம். இப்ப திரும்பவும் நமக்கு நம்ம போராடி அங்கீகாரத்தை பெற்று மறுபடியும் இப்ப அந்த விவசாயி சின்னத்தையும் நம்ம மீட்டு எடுத்திருக்கிறோம்.
ம். ம்.
எவ்வளவு இந்த மாதிரியான ஒரு சின்ன பறிப்புகளை, இவ்வளவு எதிர்ப்புகளை வேற எந்த கட்சி அரசியல் கட்சி தமிழ்நாட்டுல சந்திச்சிருக்கு நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம். புரியுது.
ஏதாவது கட்சி இருக்கா?
ம்.
இவ்வளவையும் நாங்க தாண்டி தானே தம்பி வரோம். அப்ப நீங்க அறத்தின் பால் பக்கம் நிக்கணும், எங்களை ஆதரிக்கணும்ல. சரி, அண்ணன் seeman மீது உங்களுக்கு 1000 தனிப்பட்ட முரண் இல்ல விமர்சனங்கள் இருக்கட்டும், அது ஒரு பக்கம். அதன் பின்னால நீ அணிவகுத்து வரான் பாத்தீங்களா, படித்த இளைஞர்கள், பாமர மக்கள், வயதான முதியவர்கள், ஆட்டோ ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, அன்றாடம் ஒரு சிறு கிடைச்ச சிறு தொழில்களை செய்யறவங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, கையில குழந்தைய வச்சுட்டு பெண்கள் வராங்க, வயது முதிர்ந்த முதியவர்கள் தள்ளாடிட்டு பரப்புரைக்கு வராங்க.
ம். ம்.
இதெல்லாம் பாக்குறோம்ல, இந்த மக்கள் எல்லாம் தானே இந்த தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்க. அவங்க மேலெல்லாம் என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம்.
அந்த மக்களின் பக்கம் அந்த 35 லட்சம் மக்கள் உணர்வுகளுக்கு இவங்க இந்த ஊடகவியலாளர்கள் என்ன மதிப்பு கொடுத்துட்டாங்க?
ம்.
அப்போ இவங்களுடைய வன்மம் எத்தகையது? இவர்களுடைய பிழைப்பு வாதம் வெறும் காசுக்கு கூத்தடிக்கிற இந்த ஊடகவியலாளர்கள் சொல்லிட்டு தெரிகிற இந்த நியாயவான்கள்லாம் இது அவர்களுடைய பார்வையில இதெல்லாம் படலையா?
ம்.
ஒரு குறைஞ்சபட்ச அறம் வேணாமா?
புரியுது.
அது கூடவா அவங்க கண்ணுக்கு தெரியல? அப்ப நீங்க என்ன ஆதரிச்சிருக்கீங்க?
ம்.
இந்த மாதிரி படித்த இளைஞர்கள் ஒரு சாராய வாடை இல்லாம, மது வாடை இல்லாம ஒரு கூட்டத்தை இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் நாங்க கூடி கலையிறோம். ஒரு சிறு சேதாரம் கிடையாது. இன்னைக்கு காணொலிகள்ல சகஜமா நீங்க பாக்குறீங்க, திமுக அதிமுக ஒரு கூட்டம் போட்டா சேர்ல தூக்கிட்டு போறாங்க, வாழைத்தார பறிக்கிறாங்கன்னு எவ்வளவோ
இல்ல, அது தவெக வரைக்கும் இருக்கு.
எல்லா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இப்படி ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போட்டு ஒரு சின்ன குப்பை இருந்தா கூட குப்பையை பொறுக்கிற மக்கள் எங்க மக்கள்.
ம். ம்.
குப்பையை பொறுக்கி எப்படி அந்த இடம் கொடுத்தாங்களோ அப்படியே ஒப்படைச்சிட்டு வர கூட்டம்னா இன்னைக்கு அது நாம் தமிழர் கட்சி கூட்டம்.
ம்.
ஒரு ரூபாய் காசு கொடுக்காம காசு கொடுத்து கூட்டத்துக்கு வர கூட்டம் இது. காசு வாங்கிட்டு வர கூட்டம் இல்லை.
புரியுது.
காசை தன் சொந்த காசை உழைப்ப தான் அல்லும் பகலும் பட்டு வெம்பாடு பட்டு உழைச்ச காசை செலவு பண்ணி தன்னுடைய சுய உழைப்புல வர கூட்டம் இது.
ம்.
அப்படி இருக்கிற ஒரு கூட்டத்தை ஆதரிக்காம நீ ஆதரிக்கிறனா கூட பரவாயில்ல, புறக்கணிக்கிறல்ல, அது உன்னுடைய வன்மம் எத்தகையது அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல.
ம்.
அது ஏற்க முடியாது இல்லையா?
புரியுது. சவுக்கு சங்கர் மட்டுமே இல்ல, பத்திரிகையாளர் மணியோடும் சரி, ரெண்டு பேருமே நாம் தமிழரை கொள்கை ரீதியா ஆதரிக்கிறாங்க. ஆனா வந்து எலக்ட்ரோரல் பாலிடிக்ஸ்ல இந்தியா முழுமைக்குமே கூட்டணி தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்களே தவிர தனிச்சு நின்று எதை சாதிக்க போறாரு seeman? அப்போ ஒரு 30 லட்சம் வாக்காளர்களை ஏமாத்தும் வேலையை seeman பாக்குறாருன்ற மாதிரி தானே பேசுறாங்க.
இல்ல, நாங்க இந்த 35 லட்சம் வாக்காளர்களுக்கு உண்மையா நிக்கிறோம்.
ம்.
நாங்க ஏமாத்தல. இவங்க அந்த 35 லட்சம் வாக்காளர்களை புறந்தள்ளுறாங்க இடது கையால. இவங்க தான் அவங்களுக்கு துரோகம் பண்றாங்களே தவிர அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியோ அந்த 35 லட்சம் வாக்காளர் பெருமக்களுக்கு உண்மையா கடைசி வரைக்கும் நிப்போம் அப்படின்னு தான் நாங்க நிக்கிறோம். அண்ணன் சீமானோட தனிப்பட்ட முறையில பேசும்போது அவர் சொல்றாரு, தம்பி வந்தவன் எல்லாம் ஏமாத்திட்டான், இந்த மக்களுக்கு ஒருத்தனும் உண்மையா இறுதி வரை நிக்கிறேன், நாம நின்றுவோம்டா, நம்ம வெல்றோம் வீழ்றோம், நம்ம வந்து செத்தாலும் சரி நம்ம தனிச்சு நின்று நம்ம இந்த மக்களுக்கு முன்னாடி நம்பிக்கையை பெற்று நம்ம வென்றே ஆகணும், நம்ம நிற்போம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காரு.
ம். ம்.
அப்ப நாங்க அந்த மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து தான் நாங்க இன்னைக்கு உண்மையா நிக்கிறோமே தவிர இந்த நீங்க சொல்ற இந்த ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் என்ன அஜெண்டா? இப்ப இதே சவுக்கு சங்கர் போன முறை கடுமையா திமுகவை எதிர்த்தாரு. திமுக பிஜேபி உள்ள பூந்துரும், பிஜேபி உள்ள பூந்துரும் சொல்லி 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 மூச்சுக்கு 300 தடவை இதே பரப்புரையை பரப்பி தானே இவங்க ஆட்சி கட்டில் அமர வச்சாங்க.
ஆமா,
அதற்கு இவர்களுடைய பங்கெல்லாம் இருக்குதானே?
கண்டிப்பா இருக்கு.
சவுக்கு, மணிகண்ட, மணி, மூத்த பத்திரிகை மணி, இவங்கள் போன்றோட பங்கெல்லாம் அதுல இருக்கு.
ம்.
அதை நம்ம மறுக்க முடியாது இல்ல.
இருக்கு. ம்.
இன்னைக்கு அதே வாய் என்ன பேசுது? இந்த அவலங்களை அவங்களாலே தாங்கிக்க முடியல.
ம்.
அவங்களே புறக்கணிக்கப்படுறாங்க, அவங்களே அவமானப்படுத்தப்படுறாங்க, அவங்களே அந்த அதே சவுக்கு சங்கர் இன்னைக்கு சிறைப்படுத்தப்பட்டு ஒரு சாக்கடை மலத்தை கொண்டு வந்து அவங்க வீட்டுல கொட்டிட்டு போய் அட்டூழியெல்லாம் நடந்தது.
ம்.
அந்த யார் ஆதரித்தாங்களோ, எந்த கட்சி ஆட்சி அமர வேண்டும்னு மூச்சுக்கு 300 தடவை பேசின சவுக்கு சங்கருக்கு நடந்த பரிசு இது. அப்போ அதையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
ம்.
அப்ப இந்த பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அஜெண்டா, அவங்களுக்கு எங்க வெகுமானம் கிடைக்குதோ, ஏதாவது ஒரு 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 அவங்களுக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை நான் இவங்க கூட சேர்த்து விடுறேன், இவங்கிட்ட இவனை இங்கிருந்து பிரிக்கிறேன்னு இவங்களுடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்கு அதை ஒரு கருத்துருவாக்கத்தை இவங்க மீடியால உட்காந்துட்டு செய்யறாங்க.
ம்.
இப்ப seeman வந்து அண்ணன் seeman வந்து இப்ப எப்படியாவது நாம் அதிமுக கூட கொண்டு போய் சேர்த்துட்டு இவங்களுக்கு அதை வீழ்த்திடணும்.
ம்.
அப்பனா இவங்க சரி, ஆஹா அண்ணனை போல வருமா, அண்ணன் சரியான முடிவு இது, அப்படி இப்படின்னு பேசுவாங்க.
ம்.
இவங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் இவங்களுடைய தனிப்பட்ட இலக்குகளுக்காக நம்ம கட்சி நடத்த முடியாது இல்ல.
ம்.
நாம எது சரி, நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாம நல்ல நோக்கத்துக்காக, கொண்ட கொள்கைக்காக, ஏற்ற தத்துவத்திற்காக நாங்க உண்மையா நிக்கிறோம்ல, அதுதானே சரி.
ம்.
இவர்களுக்கு ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இவங்களை இவங்களோட சேர்த்தோன்னு இவங்களை இவங்களோட பிரிச்சு விடணுங்கிற தனிப்பட்ட நோக்கத்திற்காக நாம இவங்க சொல்றதை கேட்டுட்டு கட்சி நடத்த முடியாது இல்ல.
புரியுது.
அது எந்த வகையில சரியா இருக்கும்?
புரியுது. 4 தேர்தலில் இதே முயற்சி எடுத்தாங்க. 4 தேர்தலில் பார்க்காத ஒரு வீழ்ச்சியை இந்த தேர்தலில் seeman பார்ப்பாருன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சொல்றாங்க. காரணம் விஜயனோட வருகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பார்க்கணும்னு இவங்க விரும்புறாங்க, இவர்களுடைய விருப்பத்தை இவங்க பதிவு செய்யறாங்க தம்பி. அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது இல்ல.
ம்.
இப்போ நாம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நாங்க எவ்வளவு வாக்கு வாங்கணும்?
ம். 25,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
கிட்டத்தட்ட நாங்க வைப்பு தொகைக்கு நெருங்கி வந்துட்டோம்.
ஆமா.
அதுதான் யதார்த்தம்.
ம்.
அது எத்தனை சதவீத வாக்கு? 16% வாக்கு வாங்கியிருக்கோம்ல.
ஆமா.
அப்போ கடந்த அதுக்கு முன்னாடி சந்திச்ச தேர்தலில் 8%, திரும்ப ஈரோடு இடைக்கிழக்கத்துல அப்படியே இரட்டை மடங்கு வாக்கு விகிதங்களை வாங்கியிருக்கோம்ல. அப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளை போல கோயம்புத்தூர்ல அதிகப்படியான வாக்கு, கும்மிடிப்பூண்டியில குறைவான வாக்கு அப்படி கிடையாது இல்ல.
ம்.
நாங்க சென்னை முதல் குமரி வரை எங்களுக்கு விழுகிற வாக்குகள் பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தானே விழுது.
கிராஜுவலா இருக்கு. ம்.
அப்ப அங்க ஈரோடு கிழக்குல 16%னா எங்களுக்கு எல்லா பக்கமும் 16% இப்ப கையில இருக்கிறதா தானே அர்த்தம்.
ம்.
அனுதினம் நாம் தமிழர் கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு தான் இருக்கு. வெகுவாரியா இளைஞர்கள் வராங்க. இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு பள்ளி படிக்கிற மாணவ மாணவிகள் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தை நின்று வேடிக்கை பார்த்ததா வரலாறுன்னு ஒண்ணு இருக்கா?
ம்.
இந்தியாவிலேயே அப்படி ஒரு வரலாறு இருக்குன்னா அது அண்ணன் சீமானுக்கு தான்.
ம்.
ஒரு தலைவர், ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை பேசுறாருன்னா அதை நின்று என்னன்னு பாக்குறதுக்குன்னு இன்னைக்கு ஒரு மாணவ மாணவியர்கள் கூட்டம் கவனிக்குதுன்னா அதை அண்ணன் seeman பேசுறதை மட்டும் தான் கவனிக்கிறாங்க.
ம்.
வேற எந்த கட்சி தலைவராக பேச சொல்லுங்க. உதயநிதி பேசினா பார்ப்பாங்களா? இல்ல ஏதோ விஜய்னு வந்தா அது சினிமா கவர்ச்சி, நான் அது யாரா இருந்தாலும் பார்க்க தானே செய்வாங்க.
ம்.
ஒரு நடிகன் அவரை பார்க்கறவங்க எல்லாமே அவங்களுக்கு வாக்களிச்சிருவாங்களா?
ம்.
அப்படி கிடையாது இல்ல. தனிப்பட்ட அரசியலுக்கு அப்பாற்பட்டு கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு தலைவனை ஒரு இளம் சமூகம் உற்று நோக்குதுன்னா அது அண்ணன் சீமானை தானே உற்று நோக்குது. வேற எந்த அரசியல் தலைவனுக்கு இந்த மாதிரி வரலாறு இருக்கு?
இல்ல, அப்படிப்பட்ட ஒரு உற்றுநோக்கு பயனற்றதா போயிடுது.
எப்படி பயனற்றதா போகும்?
ம்.
வளர்ந்துட்டு தானே வரோம் நம்ம.
ம்.
உறுதியா சொல்றேன், இப்ப கடந்த தேர்தலில் வாங்கினதை விட 2 மடங்கு வளர்ச்சியை நாம் தமிழர் கட்சி பெறும். அது வந்து எந்த மாற்றமும் இல்லை, அதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
ம். இல்ல, திமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுக்கு seeman ஒரு உறுதுணையா இருக்காரு.
இல்ல, இது இந்த வாதமே தவறானதுன்னு தான் தம்பி நான் பாக்குறேன்.
எதிர்கட்சிகளோட வாக்குகளை பிரிக்கிறதுனால.
இல்ல, நாங்க எங்களுக்காக தான் நாங்க நிக்க முடியும்.
சரி.
எங்களை நம்பி வருகிற கூட்டணி கட்சிகளை எங்களை அரவணைச்சு எங்க தத்துவத்தை ஏற்று அண்ணன் சீமான அந்த முதல்வர் அமைச்சர் வேட்பாளரை ஏற்று வர கட்சிகளை நாங்க அரவணைச்சிட்டு நாங்க அவங்களுக்காக தானே வேலை செய்ய முடியும்.
ம்.
நாங்க தனியா நின்னா இவர் தோத்துருவாரு, நாங்க தனியா நின்னா அவர் வந்துருவாருங்கிறதுக்காக நாங்க கட்சி நடத்த முடியாது இல்ல. அது எப்படி சரியாகும்?
ம்.
அது நாங்கள் தனித்த தத்துவம், தனித்த ஒரு கோட்பாடு, தமிழ் தேசியம், இதையெல்லாம் ஆதரிச்சு நாங்க கட்சி நடத்துறோம். அப்ப நாங்க வந்து எப்படி நாங்க வந்துட்டா இது வந்து ஸ்டாலினுக்கு சாதகமா போயிடும், நாங்க இப்படி நின்றுட்டா அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா போயிடும்னு நாங்க அதுக்காக நாங்க கட்சி நடத்தலையே தம்பி.
ம். ம்.
நாங்க 2009 இனம் செத்து போச்சு, இந்த இனத்துக்குன்னு பேச நாதி இல்லை, எங்களுக்குன்னு இந்த ஒரு தமிழர் நாட்டை தமிழரை ஆளணும்னு ஒரு உயரிய நோக்கத்தை முன் வச்சு இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் இந்த தத்துவத்தை பரப்பி ஒரு பெரும் கருத்துருவாக்கத்தை ஏற்பாடு செஞ்சு இன்னைக்கு ஒரு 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 நிலையை இந்த அரசியலை இந்த மண்ணில் தவிர்க்க முடியாத நிலைமைக்கு நாங்க கொண்டு வந்து நின்று இருக்கோம். அதை விட்டுட்டு நாங்க இங்கே நின்று தனிச்சு நின்னா அவரு வந்துருவாரு, தனிக்கு இந்த பக்கம் போனா இவரு வந்துருவாருன்னு பேசுறது எந்த வகையில் அறம்? ஒரு கோமாளித்தனமா இல்லையா அது?
ம்.
அது எப்படி இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த போலி பரப்புரையை அவங்க ஒரு கருத்துருவாக்கத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க?
ம். புரியுது.
அதை உடைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
புரியுது. இதெல்லாம் தாண்டி seeman அவர்களே சொல்றாரு, இங்க வந்து மும்முனை போட்டியெல்லாம் இல்ல, இருமுனை போட்டி தான், அந்த செட் ஆஃப் பேட்சுக்கும் நாம் தமிழருக்கும் தான் போட்டின்னு சொல்றாரு. ஏற்புடையதா இருக்குது அது?
உண்மையில ஏற்புடையது தானே, அதுதானே உண்மை.
ம்.
அண்ணன் சரியா தானே சொல்றாரு. இப்ப அதிமுகக்கும் திமுகக்கும் என்ன தத்துவ நிலைப்பாட்டுல மாற்றம் ஏதாவது இருக்கா?
ம்.
இவங்களும் பெரியாரை ஏத்துக்கிட்டவங்க, அவங்களும் பெரியாரை ஏத்துக்கிட்டாங்க, இவங்களும் திராவிட கட்சி, அதுவும் திராவிட கட்சி.
இல்ல, பெரியார தமிழ்நாடு முழுக்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்றதை நீங்க மறுக்கிறீங்களா?
இவங்க கட்சிகளை தானே நான் சொல்றேன். இவங்க பெரியாரின் வழி வந்த பேரன்கள்னு எப்படி சொல்லி தானே கட்சி நடத்துறாங்க.
ம்.
தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் அப்படின்னா தமிழ்நாட்டுல இன்னைக்கு யாராவது கூப்பிட்டு போய் திராவிடம்னா என்னன்னு சொன்னா சொல்லுவாங்களா?
ம்.
சொல்லுங்க பாப்போம். இல்ல அந்த கட்சியில இருக்க பெருமக்கள் தான் யாராவது ஒருத்தர் இப்ப என்னோட வாதத்துக்கு வர தயாரா?
ம்.
பேசுவோமா உட்காந்து திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்கன்னு. அப்போ ஏதோ ஒண்ணு இன்னைக்கு போய் இன்னைக்கு வெளியே ஒரு பொது சனத்துல ஒரு மக்கள் ஒரு பூ விற்கிற, ஒரு பால் விற்கிற, ஒரு வாகனம் ஓட்டுகிற அண்ணன் போய் அண்ணா திராவிடம்னா என்னன்னா அது கட்சிப்பா அப்படிம்பார். அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
வேற அதுக்கு அப்பாற்பட்டு அதெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாதுல்ல. அப்போ அதை அப்படி நம்ம எல்லாத்தையும் ஒரு 19 ஏத்துக்க முடியாதுல்ல.
ம்.
அப்போ இங்க இருக்கிற தத்துவங்கள் தான் பேசணும். திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம். அதுலயும் தேசியங்கிறது சபார்டினேட் ஃபோர்ஸா அவங்களுக்கு போயிடுறாங்கல்ல.
ம்.
ஒரு பக்கம் பாஜக அதிமுகவை நோக்கி, இன்னொரு பக்கம் தேசியம் பேசுகிற காங்கிரஸ் கட்சி திமுகக்குன்னு ஒரு கூட்டணி கட்சியால போயிடுறாங்க.
ம்.
அப்ப தனித்த தத்துவம்னு பார்த்தா இங்க ரெண்டு தானே சண்டை நடக்குது. ஒண்ணு திராவிடம், இல்லைன்னா தமிழ் தேசியம். அப்ப திராவிடம்னா திமுக அதிமுக ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்.
ம்.
தனித்து நிக்கிறது, அதை எதிர்த்து நிக்கிறது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி தானே. அப்ப இங்க இருமுனை போட்டி தானே யதார்த்தத்துல பார்த்தா.
ம்.
மூணாவதா வரவரு இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, நான் இரண்டும் இரண்டு கண்கள்னு சொல்லிட்டு குறுக்கு சால் ஓட்டுறதுக்கு ஒரு டீம் வருது. அது இந்த தேர்தலோட காலியாயிடும்.
ம். புரியுது. விஜயும் நீங்க அப்படிதான் குறைச்சு மதிப்பிடுறீங்களா?
இல்ல, நாங்க யாரையும் குறைச்சி மதிப்பிடுறோம்னு சொல்லல, அதுல இருக்கிற குறைபாடுகளை சொல்றோம்.
ம். ம்.
அவருடைய குறைபாடுகளை நான் சொல்றேன். ஒண்ணு தமிழ் தேசியன்னு சொல்லு, இல்ல திராவிடன்னு சொல்லு. அது என்ன, எனக்கு இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுன்னா அது அது வந்து
இல்ல, seeman அவர்கள் வந்து அந்த கேள்வி கேட்கிறப்போ எனக்கும் விஜய்க்கும் வந்து 1000 மீட்டர் தொலைவுல கொள்கை ரீதியான தொலைவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமா, அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
இப்போ ஒண்ணு தமிழ் தேசியன்னு சொல்லு, இல்லைன்னா திராவிடன்னு சொல்லு. அது என்ன ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், அதுதானே ஏமாத்து வேலைங்கிறது. அப்ப ஏன் அப்ப வந்து ரெண்டு பேரும் ஏதாவது ஒண்ணு தமிழ் தேசியன்னு சொல்லிட்டா இந்த பக்கம் இருக்கிறவன் எதிர்ப்பான்.
ம். இல்ல, ஆனா விஜய் சொல்றாரு, பெரியாரை எதிர்த்து இங்க அரசியல் செய்யக்கூடிய யாராலையும் ஆட்சி கட்டில் ஒருபொழுதும் ஏற முடியாது அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஏறுவான், பார்க்க தானே போறீங்க.
ம்.
எந்த இதெல்லாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படி சொல்ல? அப்ப பெரியார் பேசுன கொள்கைகளை வச்சு ஓட்டு கேளுன்னு தானே நாங்க சொல்றோம்.
ம்.
நீ தான் உண்மையான பெரியார் தொண்டனாச்சு இல்ல, நீ வா வா தேர்தலுக்கு வா, பரப்புரைக்கு வா, நாங்க பிரபாகரன் பிள்ளைகள், பிரபாகரன் தத்துவத்தை நாங்க பேசுறோம், நீ பெரியாரினுடைய கொள்கைகளை மட்டும் பேசி வாக்கு கேள. அதுக்கு ஏன் போய் வேலை தூக்குற, அதுக்கு ஏன் போய் துண்ணூறு வச்சுட்டு நாடகம் நாடுற? சரிதான், நீ தான் பெரியார் பேரனாச்சே, நீங்க தான் புரட்சிவாதிகளாச்சே, அப்ப நீங்க பெரியார் தத்துவத்தை மட்டும் அடிச்சு கொடுங்க.
ம்.
முதல்ல பட துண்டறிக்கையில பெரியார் படத்தை போடுங்க.
ம்.
தேர்தல் துண்டறிக்கையில பெரியாருடைய படத்தை போட்டுட்டு அப்புறம் ஓட்டு கேட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
ம்.
அதெல்லாம் வெறும் வாய்ப்பேச்சு, வாய் சவடால். அதெல்லாம்
புரியுது. seeman அவர்கள் வித்தியாசமான செயல்களை செஞ்சுட்டு வராரு. குறிப்பா சொல்ல போனா இன்னைக்கு ஆடு மாடுகள் மேய்க்கும் ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்துறாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
வரவேற்கத்தக்க ஒன்று தானே. அதுல இருக்கிற ஒரு பொருளாதாரத்தை இன்னைக்கு யாருமே இங்க கவனிக்கல.
ம்.
இன்னைக்கு வந்து சந்தை பொருளாதாரம், உற்பத்தி பொருளாதாரம்னு ரெண்டு வகை பொருளாதாரம் படிச்சவங்களுக்கு தெரியும். மூணாவது பொருளாதாரம் சாராய பொருளாதாரம்.
ம்.
தமிழ்நாடே வந்து அப்படி ஒரு கொள்கையை நம்பி தானே இருக்குது.
ம்.
திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் சாராய கடை நம்பி தானே இவங்க அரசாங்கம் நடத்துறாங்க, வயிறு வளர்த்துறாங்க.
ம்.
அப்போ அதெல்லாம் விட்டுட்டு சொந்த மக்களையே கொன்னுட்டு இருக்க ஒரு கூட்டம் தானே இது.
ம்.
தான் வாழ்றதுக்காக தன் இன மக்களையே கொன்னு குளிக்க இது கடந்த சமீபத்துல கூட அந்த அஜித் குமார் கொலை வழக்குல அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு, அவங்க கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. தன்னுடைய சொந்த குடிமக்களை கொன்னுட்டீங்கன்னு தானே வன்மையான கண்டனங்களை பதிவு செய்யறாங்க.
ம். ம்.
அப்ப இந்த மக்களை சொந்த குடிமக்களையே குடிக்க வச்சு அதன் குடியை கெடுத்து வாழுகிற இந்த ஆட்சி நடத்துகிற கூட்டம் தானே இந்த திராவிட கூட்டம்.
ம்.
அப்ப அதுல இல்லடா வாழ்க்கை, அதுல இல்லடா பொருளாதாரம். இங்க எவ்வளவோ அதுக்கு மாற்றா இந்த விவசாயத்துல, விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்புல, ஆடு மாடுகள் வளர்ப்புல அதுல இருக்கு அப்படிங்கிறத செவுத்துல அடிச்சா போல செவில் அடிச்சா போல சொல்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை நடத்துறோம்.
ம். இதே மாதிரி பல்வேறு கூட்டங்களை நடத்துறப்போ அதுல பல சிக்கல்கள் வந்து காவல்துறைக்கும் கட்சிக்கும் நடக்கிறப்போ அனுமதி மறுக்கப்படுது. அதுக்கு நீதிமன்றம் கேள்வியை கேட்குது.
ம்
கேட்கிறப்போ seeman அவர்கள் சொல்றாரு, அனுமதி இல்லாமலே நான் கூட்டத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு நீதிமன்றமும் சொல்லியிருக்கு, அனுமதி இல்லாமல் கூட்டம் நடத்துவது அரசியல் கட்சிக்கு நல்லதல்லன்னு சொல்லுது.
ம் இல்ல, நாங்க என்ன போயிட்டு கஞ்சா விற்கிறதுக்கு அனுமதி கேட்கிறோமா?
எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல சாராயம் காய்ச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி 4 பேர் 20 பேர் படுகொலை செய்யறதுக்கு அனுமதி கேட்கிறோமா?
ம்.
அதெல்லாம் இங்க லீகலா நடக்குது இல்ல.
ம்.
20 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான். 20 வருடங்களுக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த மாதிரி கள்ளச்சாராய மரணமே இல்லைங்கிற ஒரு நிலைமை இருந்தது.
சரி.
மறுபடியும் இந்த திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு 20 வருடங்கள் பின்னோக்கி அழைத்து போச்சு இல்ல.
இல்ல, அதுக்கு வாரம் வாரம் போராட்டம் நடத்துவீங்களா என்ற கேள்வியும் நீதிமன்றம் கேக்குது.
நடத்துக்கிறதுக்கான தேவை இருக்கா இல்லையா?
ம்.
நடத்துறதுக்கான நீங்க பாக்குறீங்கல்ல, ஒவ்வொரு விடியலும் இன்னைக்கு ஒரு பிரச்சனையோட தானே விடியுது.
இல்ல, அதுக்கு பொருட்செலவாகுது, காவல்துறையோட நேரம் வீணாகுது, நீதிமன்றத்தோட நேரம் வீணாகுதுன்னு சொல்றாங்கல்ல.
எங்க மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, அவங்களுடைய உயிர்கள் பறிபோகும் போது அதை தடுத்து நிறுத்த வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை தானே.
ம்.
தமிழ் தேசிய மக்களுக்காக, தமிழ் இன மக்களுக்காக கட்சி நடத்துறாங்க. எங்களுக்கு இதை விட வேற என்ன வேலை இருக்கு?
ம்.
அதுதானே எங்களுடைய தலையாய பணி. அப்ப பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்க. நாங்க ஒன்றும் பொழுதுபோக்குக்கு போராட்டம் நடத்தல.
ம்.
போராட்டத்துக்கான தார்மீக காரணம் இருக்கா இல்லையா?
ம்.
அதுதானே கேள்வி. நாங்க என்ன பொழுதுபோக்குக்கா போய் போராட்டம் நடத்துறோம், வாங்க இன்னைக்கு போய் ஜாலியா உட்காந்துருக்கலான்னு அப்படி இல்ல. கையில எடுக்கிற விஷயத்தினுடைய வீரியத்தை நீங்க பாக்குறீங்கல்ல.
இல்ல, அப்படிதான் நீதிமன்றம் பாக்குதோ.
ம்
நீதிமன்றம் ஒரு கேள்வியை திரும்ப கேட்குது, விளையாட்டு பொருளா நீதிமன்றத்தை அணுகாதீங்க அப்படி சொல்லிட்டு சொல்லுது.
ம் இல்ல, அதே அதை தான் நாங்க மறுக்கிறோம். அதை நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இன்னைக்கு அதுக்கான நியாயமான காரணங்கள் இருக்குன்னு நாங்களும் முன்வைக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு இப்ப அஜித்குமார் படுகொலை, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை, காவல் நிலைய மரணம்,
ம். சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு.
அதன் விசாரணை சரியானபடி போகணுங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல.
ம்.
நாங்க சிபிசிஐடி விசாரிக்கணும்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
இந்த மாநில அரசினுடைய
நாடே சிபிசிஐடி வேணாம், சிபிஐக்கு போகணுன்றப்போ நாம் தமிழரும் சீமானும் மட்டும் சிபிசிஐடி விசாரிக்கணும்னு சொல்றது எப்படி இருக்கு?
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப மாநில அரசின் கீழ் கட்டுப்பாட்டு இருக்கிற காவல்துறை மேலதான் குற்றமே சுமத்தப்பட்டிருக்கு.
ம்.
அதனுடைய விசாரணை சரியா இல்ல. நீங்களே பாக்குறீங்க, அந்த 4 காவலாளிகளை குற்றவாளின்னு நிறுத்துறாங்க. ஆனா அதற்கு தூண்டுதலா இருந்தது யாருங்கிறதுக்கான பதில் இல்லைல்ல.
ம்.
அந்த கேள்வியே இங்க எழல. அதை இன்ன வரைக்கும் அதுக்கான ஒரு கேள்வியும் எழல.
சரி.
அது அதன் கோணத்துல விசாரணையே போகல. அந்த 4 பேரை மட்டும் நிக்க வச்சு இதை நீட்டிச்சு அப்படியே மறக்கடிக்கிற வேலை தானே இந்த இன்னைக்கு இந்த அரசு செஞ்சிட்டு இருக்கு.
ம். இல்ல, காவல்துறை மேல இருக்கக்கூடிய குற்றத்திற்கு காவல்துறையே விசாரணை கொடுத்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதான் அது ஆட்டை அடுத்தவங்ககிட்டயே கொண்டு போய் அதுக்கு நீதி கேட்கிற மாதிரிலாம் இருக்குது. அது எப்படி சரியாகும்?
ம்.
அது அவர்கள் மீது அது களங்கம் விளைக்கப்பட்டிருக்குன்னா அவங்க ஒதுங்கி நின்னா அதுக்கு மேல இருக்கிறவங்க தான் அதை விசாரிக்கணும். அப்பதான் அது சரியா வரும்.
ம்.
அதான் நாம் தமிழர் கட்சி கோரிக்கையா முன்வைக்குது.
புரியுது.
ம்
பல்வேறு விஷயங்களை செய்றீங்க. இதெல்லாம் வந்து விமர்சன பார்வையில கேலி பொருளாகவோ மாறிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா பணம் ஏறினதா இருக்கட்டும், இப்போ ஆடு மாடு மாநாடுகளா இருக்கட்டும், அடுத்து ஆடு மாடு மேய்க்கும் ஒரு போராட்டம்னு சொன்னார்.
ம்
இது எல்லாமே ஒரு கேலி கிண்டலா மாறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அது எந்த ஒண்ணுமே ஒரு தத்துவம் மாற்று தத்துவம் முன்வைக்கப்படும் போது அது கேலிக்கு உள்ளாக தான் செய்யும்.
ம்.
முதல்ல அது கேலிக்குள்ளாகும், கிண்டலுக்குள்ளாகும், அதுக்கப்புறம் அது விவாதிக்கப்படும், இது சரியா தவறா அப்படிங்கிற விவாதத்துக்கு உட்படும்.
ம்.
அதன் பிறகு அது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும் அப்படின்னு சொல்லி seeman அண்ணன் கட்சி தொடங்கும் போது எவ்வளவு கேலி, எவ்வளவு கிண்டல்.
ம். இப்ப இல்ல.
இல்ல, நான் வரலாற சொல்றேன்.
ம்.
இப்போ அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வாதம் தமிழ்நாட்டுல இருந்ததா?
இல்ல.
இல்ல.
ம்.
தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும் அப்படின்னு உடனே யார் தமிழன், டம்ளர் அப்படி இப்படின்னு எவ்வளவு கேலிகள், எவ்வளவு இழிவுகள், தாங்க முடியாது.
ம்.
சொல்லடா துயரங்களை நம்ம சந்திச்சு அவ்வளவு எதிர்ப்புகளை கண்டிச்சு இன்னைக்கு நானும் தமிழன் நானும் தமிழன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டை நாங்க ஏற்படுத்தியிருக்கோமா இல்லையா?
ம். இவர் தமிழர்னா வேற யார் தமிழர்னு சொல்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
நான் தமிழன், நான் பச்சை தமிழன் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு இல்ல.
ம்.
அது மாதிரிதான் எல்லாமே. இன்னைக்கு மது, இந்த சாராயம், இதற்கு எதிராக நல்ல இயற்கையான உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்காத உடல்நல ஆரோக்கியத்திற்கான தமிழர் வாழ்வியலோடு தொடர்புடைய பனையையோ அல்லது இந்த ஆடு மாடு வளர்ப்புகளையோ அதில் சார்ந்த பொருளாதாரத்தை பத்தியோ நம்ம பேசும்போது இது கேலி. இந்த திராவிடர்களால இந்த கஞ்சாவின் பின்னால் சாராயத்தின் பின்னால் தெரியக்கூடிய இந்த அறிவாளிகளுக்கு அது கேலியா தான் படும்.
இல்ல திட்டமிட்டு செய்யறாரோ அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கு.
இதுல என்ன திட்டமிட்டு இருக்கு? ஆமா, நாங்க திட்டமிட்டு தான், அப்படி கிடையாது.
லைம் லைட்ல இருக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
நாங்க எங்க மக்களுக்கான திட்டமிட்டு தான் நாங்க இதை செய்யறோம். எங்கள் மக்களுடைய நல்வாழ்வியலுக்கான பொருளாதாரத்திற்கான இயற்கை சார்ந்த வேளாண் தொழிலுக்கான திட்டமிட்டலோடு தான் இதை செய்யறோம் நாங்க.
இல்ல புரியுது. ஒரு கண்டென்ட் போல ஒரு போராட்டத்தை எடுத்துட்டு போறது சரியா?
இல்ல, அப்படி கிடையாது, அது மாதிரி கிடையாது.
ம்
இது ஆக்கப்பூர்வமா தான் நாங்க செய்யறோம். இதுல இருக்கிற பொருளாதாரத்தை பத்தி தான் அண்ணன் இன்னைக்கு பேசுவாரு, நீங்க பக்கம் தானே போறீங்க.
ம்
சும்மா சொல்லலையே. இன்னைக்கு கறி திங்காதவங்க யாராவது இருக்கமா? நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிட்றீங்களா?
ம்
உங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிட்றாங்க. அது மாதிரி இன்னைக்கு கறி என்ன விலை விற்கிது?
ம்
கிலோ 1000 ரூபாய் விற்கிது இல்லை?
ஒரு 500 ரூபா அப்படி இருக்குது.
அப்போ ஒரு வாரம் ஒண்ணுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சபட்சம். அப்ப மாசத்துக்கு 4000 ரூபாய்.
ம்
தமிழ்நாட்டுல எத்தனை குடும்பங்கள் இருக்கு?
ம்
தோராயமா 1 கோடி குடும்பங்கள் இல்ல 2 கோடி குடும்பங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கணக்கு போடுங்களேன், எவ்வளவு பெரிய பொருளாதாரம்.
ம்
அப்ப அதுல இல்லாத அரசியல் எதுங்க பேசுறது? இதுதாங்க இங்க அரசியல்.
இல்ல குரலற்றவர்களின் குரலாக நான் ஒலிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசுற seeman அதே ஆடு மாடுகளை வெட்டி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டும் பல மேடைகள்ல பேசியிருக்காரு.
ஆமா, இல்ல அது உணவு சங்கிலின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
நம்ம வந்து அது அதாவது உணவு அப்படி இல்லை.
இல்ல அதை தான் விமர்சிக்கிறாங்க. ஒரு விஷயத்த மாத்தி மாத்தி seeman பேசுறாருன்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாங்க.
இல்ல, இதுல என்ன இருக்கு? சரியானது தானே இருக்கு, ரெண்டும் இருக்குல்ல.
ம்
இப்போ ஆடு மாடு வளர்க்கிறோம்னா வளர்க்கறது அது விவசாயத்துக்கு பயன்படுது. அதன் பிறகு அந்த கறிக்குன்னு வளர்க்கறது தனியா தானே இருக்குது.
ம்
இப்போ அப்படி பார்த்தா கத்தியை வச்சு என்ன பண்ண முடியும்? காய்கறி நறுக்கவும் முடியும், கொலை செய்யவும் முடியும். எதுக்கு எந்த விலைக்கு எதை பயன்படுத்துறீங்கிறது தானே விஷயம்.
புரியுது.
அது மாதிரிதான் இதை பார்க்கணும். கால்நடை வளர்ப்பு விவசாயம் சார்ந்ததுக்கு தனியா, அது மேய்ச்சல் அது தனி. அப்போ உணவுக்காக பயன்படுத்துறதுங்கிறது அது தனி. ரெண்டும் வெவ்வேறு. அதையே நீங்க குழப்பிக்கிறீங்க.
இன்னொரு விஷயமும் வந்து பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது.
ம்
ஒரு திருக்குறளை மென்ஷன் பண்ணி மாடும் செல்வம் தான் சொல்லிட்டு seeman சொல்றாரு, திருக்குறளையே மாத்திட்டாருன்னா சொல்றாங்க.
ம் ம்
எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது ஆமா சார், கால்நடைங்கிறது ஒரு செல்வமா தானே தமிழர்கள் பார்த்தாங்க.
ம்
காலம் காலமா தமிழர்களுடைய மரபு என்ன சொல்லப்போனா அது ஒரு வீட்டில் ஒரு சக பயணியா தானே அந்த சக குடும்ப உறுப்பினராக பார்த்தவங்களா இருக்காங்க. அதுக்கு ரேஷன் கார்டில் சேர்த்த வரலாறு அது மாதிரிலாம்
இல்ல மாடல்ல மற்ற எவை அப்படின்னு சொல்றப்போ அது மாடும் செல்வம்னு seeman சொல்றாரு அப்படின்றப்போ வேற மாதிரி இருக்காது.
இல்லை. அதாவது அது அது வந்து வேற விவாதம். அது வந்து உணவு ஒண்ணு, மாடை வந்து கால்நடை நாங்க தெளிவா இருக்கோம். இப்போ மாடு கால்நடை வளர்ப்பு அதுங்கிறது அது தனி, மேய்ச்சல்ங்கிறது அது என் உணவை நான் தான் தீர்மானிக்கிறதுலையும் நாங்கள் தெளிவாக தான் இருக்கோம்.
ம்
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உணவு சங்கிலியே டிஸ்டர்ப் ஆயிடும்ல. அதாவது எந்த பணிக்கோ அது தனி, உணவுக்குங்கிறது தனி, அப்படி பிரிச்சு நம்ம பார்க்கணும். அதுக்குன்னு இதை நீ ஏன் இப்படி சொன்ன, இதை ஏன் இப்படி சொன்னேன்னா அது வந்து ஒரு கண்மூடித்தனமான விவாதமா இருக்குமே தவிர ஆக்கப்பூர்வமா இருக்காது இல்ல
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
சார். நன்றி.